வணக்கங்க, Valarmathi Murugesan பேசுகிறேங்க. தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளங்க இது. இந்த பெரியகுளத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1930 கட்டப்பட்டதாங்க இந்த கோவில். இந்த கோவிலுக்குள்ளே இருக்கிறது விநாயகருங்க. இந்த விநாயகருக்கு 24 நேரம் தண்ணியில் அபிஷேகங்க. ஆப்போசிட் சவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரையும் இப்படி வரைஞ்சிருக்காங்க. நான் சிவன் நினச்சேங்க, இது சிவன் இல்லைங்க, ஆஞ்சநேயர் பேர்வாதி விநாயகர் பேர்வாதி வரைஞ்சிருக்காங்க. இந்த சிலையை வந்து இந்த சிலை பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் சாமி அங்கே திருவாசகம் முற்றுதலுக்கு போயிருந்தேன். அதனால் உங்களுக்கு ஒரு வீடியோ ஷேர் பண்ணலாம்னு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். கோவில் கருவறைக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுப்பான்ட்டாங்க. சுற்றுப்புறத்தில் இருக்க சாமி இது வந்து தட்சணாமூர்த்திங்க. தட்சணாமூர்த்தி வச்சுருக்காங்க. பின்னாடி குட்டி குட்டி நாகங்கள் வச்சுருக்காங்க. பின்புறம் சுற்றி வந்த குட்டி குட்டி நாகம் லிங்கம் எல்லாம் வச்சுருக்காங்க. அம்மன் பூரா வச்சுருக்காங்க. 2 அம்மன் வச்சுருக்காங்க. முருகன் வச்சுருக்காங்க. இது இல்லாமல் அந்த காலத்திலேயே யோசித்து வராகி தாய் அங்கே இருக்குங்க. நான் வராகி தாய் பார்த்ததுமே அசந்து போனேங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் நவகிரகங்கள் பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாகவும், இப்போ நவகிரகங்கள் 9 இருக்குது அப்படின்னா அந்த 9 நவகிரகங்கள் 2 பேரும் ஜோடி ஜோடியாக இருக்காங்க. நன்றி.